தயவு செஞ்சு பாஜகவும் அதிமுகவும் வெவ்வேறு கட்சின்னு நினைக்காதீங்க. ரெண்டும் ஒரே குட்டையில ஊறிய மட்டைகள். அவர்கள் ரெண்டு பேருக்கு வாக்குகளை போடுறத பதிலா கொண்டு போய் குப்பையில போடுற. தூத்துக்குடியிலயும் சென்னையிலயும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீ கொடுத்த காசை திருப்பி கொடுத்தாங்கன்னா இது வரைக்கும் சொல்லி தள்ளி பேச ஆரம்பிச்சு. ஆனா அந்த நேரத்துல வராத அந்த ஒன்றிய அரசின் பிரதமரும் அதை சுற்றி இருக்கும் அமைச்சர்களும் தேர்தல் நேரத்தில் எத்தனை வாட்டி வந்திருக்காங்க? 10 முறை வந்திருக்காங்க. உரிமை தொகை என்று வருது. ஸ்டாலின் காசுன்னு வரல, அது வேற ஏதோ கலைஞர் பணம் வச்சுக்கோங்கன்னு வரல, என் தலைவர்கள் பேரில் வரவில்லை, அரசாங்க காசு வச்சுக்கோன்னு வரல. மகளிர் உரிமை தொகை என்று அது வருகிறது. ஏன்னா இது உங்க உரிமைன்னு நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணுன்றதுக்காக. திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மை தொண்டன், பிறப்பால் திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்ற அந்த பெருமை எனக்கு இருக்கு. நம்ம எல்லாம் கீழே கிடந்த நம்ம எல்லாம் தூக்கிவிட்ட, உலக தரத்துக்கு தூக்கிவிட்ட, இந்த இனத்தை தூக்கிவிட்ட மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் வழியில் இன்று இந்தியாவே வியந்து பார்க்கும் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டு உலகமெங்கும் உள்ள தலைவர்கள் இங்க இருக்கும். இன்னைக்கு கூட உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டத்தை இன்னைக்கு கனடா நாடு அமெரிக்கால இருக்கு, அமெரிக்கா மேல இருக்கு. கனடா நாட்டில் இருக்கிற அந்த பிரதம மந்திரி, அந்த பிரைம் மினிஸ்டர் அங்க இருக்கிறவரு நம்ம காலை உணவு திட்டத்தை பார்த்து கனடா நாட்டில் வந்து இன்று அதை அமல்படுத்துகிறார் என்றால் அந்த அளவுக்கு ஒரு முன்னேறிய ஒரு நாடை போல் தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கும் திராவிட நாயகன் அவர்கள் ஆட்சி நடக்கும் இந்த நல்ல வேளையில் kovai பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னம் உதயசூரியன் பிரம்மாண்டமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றியை நிச்சயம் காணப்போகும் இந்த வேளையில் இங்கே இந்த தேர்தல் பரப்புரையில் வருகை தந்து இங்கே அவருக்கே உரிய பாணியில் மிக சிறப்பாக உங்களுக்கு எளிதாக புரியும் அந்த பாணியில் தலைவர் கலைஞர் அவர்களும் இந்த இயக்கமும் எவ்வளவு விஷயங்களை இந்த தமிழகத்துக்கும் நமது இனத்துக்கும் செய்திருக்கிறது என்பதை எடுத்து கூறி அமர்ந்திருக்கும் எனது ஆர்வலர் ஐயா, நமது கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அந்தியாரார் அவர்களே, அண்ணன் சொன்னாரு, அப்பா பார்க்க போகும்போது நீங்க அப்பா கீழே நின்று வரவேற்றாருன்னு சொன்னாரு. நானே மேல வந்திருப்பேன், நீங்க கீழே நிக்கிறீங்கன்னு கேட்டீங்க. இல்ல இல்ல நீங்க இப்ப பெரிய பொறுப்புல இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா நான் இருந்தா என்ன சொல்லியிருப்பேன்னா, நீங்களே மேல வரல, எல்லாரும் உங்களை மேல கூட்டிட்டு வர சொல்லிதான் எங்க கலைஞர் சொல்லியிருக்காரு எங்களுக்கு. நீங்க மேல வர முடியாம இருந்தீங்க, உங்களை மேல கூட்டிட்டு வர்றதுதான் உங்க பணி என்று சொல்லும் எல்லா உடன்பிறப்புகளின் பணி என்று தலைவர் கலைஞர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். ஆகவே நீங்கள் எந்த காலமும் நீங்கள் முழுமையாக மேலே வரும் அளவிற்கு வரும் வரையில் நிச்சயமாக உங்களை மேலே கூட்டிட்டு வரும் அந்த பணியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் நிச்சயமாக செய்வான் என்று நான் சொல்லியிருப்பேன். நான் தலைவர் கலைஞர் அவர்கள் அதுதான் எதிர்பார்ப்பார். வேற இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒரு இனத்தை அண்ணன் சொன்னார் பேசும்பொழுது எந்த போராட்டமும் இல்லாமல் ஒரு வார்த்தை சொன்னார், நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. அருந்ததி இன மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது எந்த போராட்டமும் இல்லாமல், பெரிய போராட்டமும் இல்லாமல் அவரா வந்து பார்த்து தேர்ந்தெடுத்து சரி பண்ணணும் அப்படின்னு அவரா ஃபர்ஸ்ட் முடிவெடுக்கிறார் தலைவர் கலைஞர். அது ஏன் தெரியுமா? தலைவர் கலைஞர் அவர்கள் தான் மக்களோடு மக்களாக இருந்து எந்த உயரத்துக்கு சென்றாலும், அவர் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியில் எந்த பொறுப்பும் இல்லாமல் இருந்தாலும் சரி, மக்களோடு மக்களாக நேரடியாக களத்தில் நிற்கும் ஒரு மாபெரும் தலைவனாக எங்களது தலைவர் கலைஞர், நம் கலைஞர் இருந்தார். ஆகையால் மக்களின் அந்த வழி அவருக்கு முழுமையாக புரிந்தது. ஆகையால் தான் வேறு எந்த தலைவரும் செய்யாத பல பணிகளை நம் தலைவர் கலைஞர் அவர்கள் செய்தார். எனவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பணியை செய்த இந்த இயக்கத்தின் இந்த மாபெரும் வெற்றி பயணத்தில் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் எனது அருமை நண்பர் நமது மருத்துவர் மகேந்திரன் அவர்களே, அருமை அருமை எங்க போனாலும் மிக சிறப்பாக அற்புதமாக இப்போ தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் ஒரு மைக்கை பிடிச்சிக்கிட்டு போராடலாம், எல்லாமே வைரல் ஆகுது. அவங்க உங்க கிளிப்பெல்லாம் அண்ணன் நம்ம ஆறுசாமி அண்ணன் எங்க போனாலும் நேரா போய் மைக்கை பிடிச்சிக்கிறாரு. பக்கத்துலயே இருக்கிறவங்க கூட நேரா மைக்கெல்லாம் சொல்றாரு. ஏன்னா உறக்க கேட்கணுமா, அவர் அப்படியே சொல்லலாம், அப்படி சொல்ல மாட்டாரு. அந்த மைக்கை பிடிச்சிட்டு கேட்குதா, ஞாபகம் இருக்கா, யார் பண்ணா அருந்ததி இன மக்களுக்கு யார் பேர் வச்சா, எப்படியெல்லாம் இருந்தது முன்னாடி, தலைவர் கலைஞர் என்ன செய்தார், இப்ப நீங்க எப்படி தலை நிமிர்ந்து நடக்கிறீங்க, ஞாபகம் இருக்கா? ஆமா. உரிமை தொகை வந்துச்சா? ஆமா. யாரு கொடுத்தா? இதோ இந்த தலைவர் தான் கொடுத்தா. அப்ப நீ சொல்லு, நீ சாதாரண சொல்ற. அவங்களுக்கு மைக்க திருப்புறாரு, அவங்களையும் மைக்ல சொல்றாரு. ஏன்னா உனக்கு மட்டும் கேட்கக்கூடாது, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் கேட்கணும். இந்த இடத்தை தலை நிமிர வைத்தது திமுக என்று தெரியணும் என்பதற்காக சொல்கிறார். மிக சிறப்பாக பணியாற்றி வருகிறார். மிக சிறப்பான உரையை எனது அருமை தம்பி ராஜீவ் காந்தி இங்கே எடுத்துரைத்தார். மிக சிறப்பானவர், அற்புதமாக எடுத்துரைத்தார். இந்த பயணம் எப்படிப்பட்ட பயணம், எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, ஏன் அம்பேத்கர், ஏன் அந்த நாள், தலைவர் கலைஞர் ஒரு விஷயம் செஞ்சா, எங்கால ஒரு விஷயம் செஞ்சா அதற்கு நீங்க ரூம் போட்டு உட்காந்து யோசிக்கணும், என்ன என்னன்னு அவருக்கு மட்டும் தான் தெரியும். அதை வந்து அவர் சொல்லும் போது அந்த பூரிப்பு இருக்கே நமக்கு, ஆஹா இது அல்லவா ஒரு தலைவர், மக்கள் தலைவர், ஒரு மக்களோடு மக்களாக பணிபுரிந்து மக்களில் ஒருவராக. அதனாலதான் இன்னைக்கு எங்காலும் சொல்றாரு உங்களில் ஒருவன் என்று நம்ம முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரே, அது எங்க இருந்து வருது? அங்கேருந்து கலைஞர்ல இருந்து வருது. இன்றும் வாழும் கலைஞர் என்று ஏன் சொல்கிறோம்? ஏனால் அது அப்படியே தொடர்கிறது. கலைஞர் விட்டு சென்ற அந்த மாபெரும் பணியை இன்று தலையில் தூக்கி கொண்டு, தோளில் தூக்கி கொண்டு செல்கிறார். மிக சிறப்பாக சொன்ன தம்பி ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் அண்ணன் கதிர்வேல் அவர்களுக்கும் நன்றி உரை நமது விழா தலைமை ஏற்றிருக்கும் நமது பழனிசாமி சிவா என்ற பழனிசாமி, நமது மிக சிறப்பாக பணிபுரியும் நமது பகுதி செயலாளர் சரவணம்பட்டி பகுதி செயலாளர் அவர்களுக்கும் முன்னிலை வகித்திருக்கும் வேலுச்சாமி, துணை அமைப்பாளர்கள் சம்பத் கண்ணன், செல்வகுமார், ராஜேஷ், ஆறுசாமி, நமது முரளிதரன் அவர்கள், அசோக் பாபு, தம்பி அசோக் பாபு, அதே போல அபிநய ஆறுக்குட்டி உள்ளிட்ட அனைத்து கழக மூத்த முன்னோடிகளுக்கும் நமது இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது வணக்கம். 2-3 நிமிஷத்துல முடிச்சிடறோம். எனக்கு ஏற்கனவே தெரியும், ரொம்ப நேரம் ஆயிட்டு, தேர்தல் நேரம் உங்களுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் குறித்த நேரத்துல என்னால் வர முடியல. அடுத்து இன்னொரு கூட்டத்துக்கு வேற பறக்க வேண்டிய, ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனா 2-3 விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். ஏன்னா நான் நிறைய சொல்ல தேவையில்லை, ஏன்னா எல்லாத்தையும் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதுல குறிப்பா நான் கவனிச்சு ரொம்ப ரசிச்சது வந்து தம்பி ராஜீவ்காந்தி அவர்கள் பேசும் பொழுது மகளிர் உரிமை தொகையை பத்தி பேசினார். அவர் சொல்லிட்டாரு, இருந்தாலும் நான் அது ஒரு முறை சொல்றேன், எதுக்காகன்னு சொல்றேன். நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறதெல்லாம் உலகத்தை மற்றவர்கள் யாரும் சொல்ல, வீட்டுல இருக்கிற இந்த இதே நீங்க பெண்கள் நிரம்பிய இந்த பகுதியில் உங்க வீட்டுக்காரரை போய் கேட்டா உங்க வீட்டுல என்ன பண்ணுறது, சும்மா தான் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அது வீட்டுல சும்மா இருக்குன்னு. ஆனா நீங்க சும்மா இல்ல, இந்த நாட்டையே செதுக்கும் பெண் வீரர்கள் நீங்கள் தான். உங்களுக்காக இல்லத்தரசிகள் நீங்கள் இல்லத்தரசிகள். நீங்க அங்க ஒரு நாள் சோறு போடலன்னா இங்க முடிஞ்சது, நாட்டோட வளர்ச்சியே முடிஞ்சது. நீங்க ஒரு நாள் சோறு போடலன்னா அந்த புள்ள படிக்காது, அடுத்த நல்லா படிக்காது, அடுத்த லெவலுக்கு வளராது. அந்த புள்ள படிக்கலைன்னா நல்ல திறமிக்க வேலைகளை போய் சேர முடியாது. அந்த புள்ள சரியான வேலை செய்யலைன்னா அந்த புள்ள செய்யற வேலையில இருந்து அவுட்புட் வெளியில வர அந்த செய்யற அந்த மேனுபேக்சர் பண்ற விஷயம்லாம் சரியா வெளில வராது, சரியா விற்காது. அது விற்கலன்னா நாட்டுக்கு வருமானம் வராது. ஆக நீங்க உழைக்கலனா, நீங்க சோறு போடலனா இந்த நாடே வளராது என்பதை உணர்ந்து இந்த நாட்டை வளர்க்கக்கூடிய மிகப்பெரிய பணியை இன்று தாய்மார்கள் தான் செய்கிறார்கள் என்று உரிமையோடு உங்களுக்கு ஒரு அண்ணனாக, ஒரு தம்பியாக, ஒரு அப்பாவாக உங்களுக்கு நேரடியாக உங்கள் இல்லத்துக்கு வந்து உங்களது கைகளுக்கு 1000 ரூபாய் மாதம் மாதம் உரிமை தொகை என்று வருது. ஸ்டாலின் காசுன்னு வரல, அது வேற ஏதோ கலைஞர் பணம் வச்சுக்கோமான்னு வரல, என் தலைவர்கள் பேரில் வரவில்லை, அரசாங்க காசு வச்சுக்கோன்னு வரல, மகளிர் உரிமை தொகை என்று அது வருகிறது. ஏன்னா இது உங்க உரிமைன்னு நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணுன்றதுக்காக வருது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வாங்கும் போது அந்த காசு வாங்கும் நீங்க கூச்சப்படவே கூடாது. நீ ஒரு துளி கூட கூச்சப்படாது, உங்க காசு அது.
நீங்க இந்த உலகத்தை, இந்த நாட்டை வளர்க்கறதுக்காக நீங்க ரத்தம் சிந்தி வேற சிந்தி உழைக்கிறீங்க. இத்தனை நாளா ஃப்ரீயா உழைச்சிங்க, இத்தனை நாளா நீங்க இந்த நாட்டுக்காக ஃப்ரீயா உழைச்சிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க ஏன் இந்த நாடு இவ்வளவு தூரம் வளர்ந்து இவ்வளவு தூரம் சம்பாதிக்கிறான், ஊர்ல சம்பாதிக்கிறான், அடுத்து பெரும் முதலாளி எல்லாம் சம்பாதிக்கிறான், அந்த காசு எங்க வரணும்? அந்த காசு எங்க வரணும்? உண்மையா உழைச்சு இந்த எல்லா முதலாளிகளும் எல்லாருமே சம்பாதிக்கும் போது அவங்கவுங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. அவங்கவுங்க சம்பாதிக்கும் பொழுது ஏன் அடித்தட்டுல சம்பாதிக்கிறவங்களுக்கு அந்த பணம் வரணும்? அவங்களுக்கும் அந்த பணம் கீழே வந்து சேரணும் இல்லையா? அந்த கீழே வந்து சேரணும் என்ற அந்த சமூக நீதி சிந்தனையுடன் செயல்பட்டு இருக்கும் ஒரு தலைவர், தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனா நான் இது இவ்வளவு தூரம் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா தம்பி ராஜீவ் சொல்லும் போது நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், நீங்க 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 எல்லாருமே ஆமா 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 ஆமான்னு தலையாட்டினா பாரு, எங்காவது ஜெயிச்சிட்டாயா அதுல, புரியுதா? எங்காவது ஜெயிச்சார், அதுல ஜெயிச்சார். எங்க வேட்பாளர் வெற்றி அடைஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனா அதை தாண்டி எங்களுக்கு மனநிறைவு எது தருதுன்னா, எங்க முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் தான் இந்த ஆட்சி வென்று விட்டது. இந்த ஆட்சி வென்று விட்டது. எந்த நொடியில் என் தங்கை அங்கிருந்து இவங்க ராஜ சொல்ல சொல்ல, ஆமா அது உங்க உரிமை இல்லையா அப்படின்னு சொல்ல சொல்ல, ஆமா எங்க உரிமை இல்லை, ஆமா ஆமா எங்க அண்ணன் தான் பார்த்தாரு, எனக்கு கொடுத்தாரு, இந்த என் உரிமை அந்த தங்கை சொல்லுவார், அதுதான் எங்களுக்கான வெற்றி. அந்த வெற்றியை வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மை தொண்டன், பிறப்பால் திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்ற அந்த பெருமை எனக்கு இருக்கு. அந்த பெருமை எனக்கு இருக்கு. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் என்றால் நான் சொல்ல போறதுதான் நான் சொல்றது. இன்னைக்கும் சொல்றேன், ஒரு தெம்பு, அந்த திமிரு உனக்கு இருக்கணையா, நீ மட்டும் தான் இந்த ஊருக்கு நீ செஞ்சிருக்க. திமுக காரன் மட்டும் தான் இந்த தமிழ்நாட்டை நீ நிமித்த வச்சிருக்கான், தலைமுறை செஞ்சிருக்கான், வேற யார் பண்ணா சொல்லு. இதை மட்டும் சொல்லி முடிச்ச நிறைய திட்டங்களை பத்தி நான் சொல்லிட்டே இருக்கலாம் இன்னைக்கு, அதெல்லாம் வேணாம். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல் என்ன தேர்தல்? தேர்தலா முதல்ல போர். இந்த இனத்தை நசுக்க வேண்டும் என்று நினைத்து எதிரணியினர் திரண்டு ரெண்டு மிகப்பெரிய சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சி மகத்தான ஆட்சியை எங்களால் எனது மாபெரும் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் வழங்கும் இந்த ஆட்சி இதை இவ்வளவு பெருசா ஒரு இனம் வளர்ந்து கொண்டே இருக்கு, தமிழ் இனம் மட்டும் வளர்ந்து கொண்டே இருக்கு, இந்த நாடு மட்டும் தமிழ்நாடு மட்டும் நம்பர் ஒன்னா எப்ப பார்த்தாலும் திகழ்ந்து எல்லாவற்றிலும் தனித்துவம் மிக்க மக்களாக இருக்கிறாங்க. வைத்தறிச்சலா இந்த ஊருக்கு எது வந்தாலும் அதை தடுத்து நிற்கிற வேலையை அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஊருக்கு நம்ம கேட்ட, நம்ம கொடுத்த காசு, நம்ம 1 ரூபா கொடுத்தா 29 பைசா தான் திருப்பி கொடுக்குறோம். சரி, நாங்க கஷ்டப்படுறோம், ஏன் இன்னைக்கு எங்களுக்கு பேரிடர் மிகப்பெரிய ஒரு பேரழிவு நடந்திருக்கு. தூத்துக்குடியிலையும் சென்னையிலையும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீ கொடுத்த காசை திருப்பி கொடுக்காம இது வரைக்கும் சல்லி பைசா ஆகுது. ஆனா அந்த நேரத்துல வராத அந்த ஒன்றிய அரசின் பிரதமரும் அதை சுற்றி இருக்கும் அமைச்சர்களும் தேர்தல் நேரத்தில் எத்தனை வாட்டி வந்திருக்காங்க? 10 முறை வந்திருக்காங்க.
10 முறை தமிழ்நாட்டுக்கு வராங்க எல்லாருமே. 10 முறை தமிழ்நாட்டுக்கு வந்து என்னத்தை செஞ்சாங்க? சரி வந்து இப்போ அது கொடுப்பாங்க போல ஒரு நிதின்னு பார்த்தா இப்போ வந்து தேர்தலில் வாக்கு கேட்கிறாங்க. அதுதான் நான் சொல்றேன், நாங்க இவ்வளோத்தையும் செஞ்சு ஒரு திமுக காரனா ஒரு உரிமையோட, எப்படி மகளிர் உரிமை தொகை உங்களது உரிமையோ, இந்த நாட்டில் திமுகவும் எங்களது கூட்டணி கட்சி நண்பர்களுக்கும் மட்டும்தான் வாக்கு கேட்கும் அந்த தார்மீக உரிமை இருக்கிறது. ஏன்னா நாங்க மட்டும் சொன்ன வாக்கை காப்பாற்றுவோம். உங்களுக்கு என்ன சொல்லி வாக்குகளை கேட்டோமோ அதை செய்துவிட்டு, அதையும் தாண்டி பல விஷயங்களை செய்துவிட்டு இங்க திரும்பி வாக்குகளை சேகரிக்க வருகிறோம். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க? அதிமுகவும் பாஜக என்ன பண்ணாங்க? இதை கேட்டு முடிச்சிடலாம். 10 வருஷம் இங்க மாநிலத்துல ஆட்சியில இருந்தாங்களா இல்லையா? 10 வருஷம் தொடர்ந்து இருந்தாங்களாமா இல்லையா? இதுல நம்ம அம்மா வேற நிறைய பேர் போன முறையெல்லாம் அங்கதான் ஓட்டு போட்டாங்க. கரெக்டா இல்லையா? கரெக்டா போட்டாங்க. இப்ப ஆத்தா சிரிக்கிறாங்க வரணும். ஆமா ஆமா, என்ன பண்ணி தொலைக்கிறது, போட்டு தொலைச்சிட்டேன், கர்மம் முடிஞ்சவன் உனக்கு போட்டு தொலைச்சேன், இனி போட மாட்டேன், இனி போட மாட்டேன் என்ற அந்த தெளிவு இருக்க, அந்த தெளிவு பிறந்தது. மிக்க நன்றி அம்மா. இந்த முறை நீங்கள் அண்ணன், உங்க தளபதி, நமது முதலமைச்சர் சொன்னதை செய்துவிட்டு வாக்குகளை கேட்க வருகிறார். 10 ஆண்டு காலம் இந்த நாட்டை சீரழித்து இருண்ட ஆட்சியை கொடுத்த அதிமுகவும் வருவாங்க. அவங்கள அப்படியே டூப்பு டூப்பு பண்ணுங்க. இன்னொரு அவங்க யார் அதிமுக டூப்புன்னா பாஜகவோட டூப்பு. இந்த சினிமால ரெண்டு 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 நாள் ஒரே ஆள் ரெண்டு வேஷம் போடுவாங்க, அதுதான் பாஜகவும் அதிமுக. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு பாஜகவும் அதிமுகவும் வெவ்வேறு கட்சின்னு நினைக்காதீங்க. ரெண்டும் ஒரே குட்டையில ஊறிய மட்டைகள். அவர்கள் ரெண்டு பேருக்கு வாக்குகளை போடுறத பதிலா கொண்டு போய் குப்பையில போடலாம். அது போன்ற வேலையை தமிழக மக்கள் நிச்சயமாக செய்ய மாட்டார்கள் என்று நம்புகிறேன். இந்த முறை நாங்கள் சொன்னதை செய்துவிட்டு செய்த திட்டங்களை வைத்து உங்ககிட்ட வாக்கு சேகரிக்க வருகிறோம். அவர்கள் 10 ஆண்டு காலம் ஒன்றியத்திலும் ஆட்சியில் இருந்து ஒன்னுத்தையும் கிழிக்கல இந்த நாட்டுக்கு, இங்க மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்து எதையும் செய்யாமல் இங்கே வந்து வாக்குகளை சேகரிக்க வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு உங்கள் வாக்கு இல்லை என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். எத்தனையோ எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்த இந்த இயக்கம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். அதோட உங்களுக்கு முத முதல்ல டிவி கொடுத்தாரா ஞாபகம் இருக்கு? முத முதல்ல அதுக்கு ஸ்டவ் கொடுத்தாரா ஞாபகம் இருக்கா? ஸ்டவ் கொடுத்தாரு. அந்த டிவி இன்னைக்கு வரைக்கும் ஓடுது, இன்னைக்கு வரைக்கும் பல வீட்டுல ஓடுது. ஆனா நல்ல அந்த அம்மையார் வந்து இந்த மிக்சி கிரைண்டர் எல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் எங்க போச்சு? காலாங்கடைக்கு போச்சு. காலாங்கடைக்கு போச்சா? அது அந்த கல் எடுத்து வீட்டுல வச்சிருக்கீங்களா இன்னும்? அந்த கல்லு மட்டும் அவன் எடுக்க மாட்டேன்டான். அந்த கல் அந்த ஓடுது பாருங்க உள்ள, அந்த கிரைண்டர்ல ஒரு கல் இருக்கும், அது மட்டும் எல்லா வீட்லயும் கிடக்கும். ஏன்னா அவன் காலாங்கடைக்காரன் அதை எடுக்க மாட்டான், அதெல்லாம் சுத்தம் இருக்கும். அந்த கல்லை எங்கேயாவது இந்த ஏதாவது ஒரு பேப்பர் வச்சு அது மேல கிடக்கும் நம்ம வீட்டுல. கரெக்டா? இன்னைக்கு இதை தவிர என்ன பிரயோஜனம்? ஒரு பேப்பர் வெயிட்டுக்கு இது நான் ரோட்ல கிடக்கிற செங்கலை தூக்கி வச்சுட்டு இருப்பேன். இதுக்கு எதுக்கு நீ மக்கள் வரி பணத்தை இவ்வளவு செலவு பண்ண? யோசிக்க வேணாமா?
அப்படி குப்பைகளை கொண்டு வந்து உங்க வரி பணத்தை கொடுத்து காசு கொடுத்து வாங்கி அதை வச்சு உங்களை ஏமாத்தி பிழைத்த அதிமுக ஒரு பக்கம். ஆனால் ஸ்டவ் கொடுக்கறேன்னு உங்களுக்கு வாக்குறுதியை கொடுத்து விட்டு, தலைவரே பரவாயில்ல ஸ்டவ் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, 2 பர்னர் கொடுக்க வேண்டாம், ஒரே ஒரு பர்னர் இருந்தா போதும், ஸ்டவ் தானே அதுவும், நீங்க அதை கொடுங்க போதும்னு IAS அதிகாரி சொல்லும் பொழுது, யோ நான் என் தாய்மார்கள் அந்த அடுப்பாங்கரையில இருந்து வெளியில சீக்கிரம் கொண்டு வரணுன்றதுக்காக பண்றேன், நீ ஒண்ணு பண்ற, அப்புறம் ஒரு வாட்டி அரிசி சோறு வச்சுட்டு திருப்பி அடுத்த வாட்டி குழம்பு வைப்பாங்களா? அதெல்லாம் இல்லையா, ரெண்டுத்த கூட என்ன செலவானாலும் சரி ரெண்டு கொடுத்தாதான் அவங்கள முதல்ல அடுப்பாங்கரையில வெளியில கொண்டு வராங்க எங்க பெண்மணிகள் எங்க தாய்மார்கள் சொன்னாரு கலைஞர். அவர் வழியில் வரும் திமுக காரர்களுக்கு கொடுப்பீங்களா வாக்க? யோசிக்கணும்ல. அதுல இருந்து எது திரும்ப கொண்டு வந்தாரு? அடுத்து டிவி கொடுத்தாரா? டிவி எது கொடுத்தாரு? டிவியில நீங்க பார்க்கணும், வெளி உலகத்து அறிவை வளர்த்துக்கணும். வெளி உலகத்து அறிவை வளர்த்துக்கிட்டு குறிப்பா உங்களை போன்றே பெண்கள் வேற வேற வீட்டுல வேற வேற நாட்டுல எல்லாம் எப்படி அழகா அவங்கள செழிப்பா இருக்காங்க, ஏன் அவங்க எப்படி இருக்காங்க? அப்ப படிச்சிருக்காங்க, அப்ப படிச்சா இது வரும். அப்ப ஏன் நான் படிக்கல, என்னால முடியல, என் பிள்ளைங்களால படிக்கணும்னு படிக்க வச்சார் பாரு அந்த தாய், அங்க வெற்றி அடைஞ்சான் எங்கால், அங்க வெற்றி அடைந்தார் தலைவர் கலைஞர். அதுதான் தலைவர் கலைஞர் அவர்களின் திட்டம். ஒன்னொன்னு சிந்தனை. நான் சொன்ன பாரு, என் ஆளு எது சொன்னாலும் அது ரொம்ப நேரம் யோசிக்கணும்னு. உடனே அது உட்காந்து உங்களுக்கு கொடுக்காம அம்பேத்கர் பேர் அனுமதி, அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளில் கொண்டு வந்து கொடுத்தாரு. அதே மாதிரிதான் இதுவும் 2 கேஸ் ரெண்டு பர்னர் இருக்க ஸ்டவ் கொடுக்கறதுலயும் அர்த்தம் இருக்கு, அதே போலதான் டிவி கொடுக்கறதுலயும் அர்த்தம் இருக்கு. டிவியில நீங்க ஒட்டுமொத்தமா நீங்க உலக அறிவை வளர்த்துக்க வேண்டும். அந்த பெண்களை பார்த்து நீங்களும் ஆமா நானும் படிச்சா, நானும் என் பிள்ளைங்க படிச்சா அந்த உயரத்துக்கு எட்ட முடியும் என்ற அந்த டிவியை கொடுத்து வளர்த்தவர் தான் இன்று மகளிர் உரிமை தொகை என்ற அந்த திட்டத்தை கொடுத்தது இந்த இயக்கம். ஏன்னா உங்களுக்கு சுயமரியாதை முழுமையாக திரும்ப வர வேண்டும். நான் தனித்துவம் மிக்க ஒரு நானும் ஆணை போல சமமான ஒரு மனிதன் என்ற அந்த உணர்வு உங்களுக்கு வர வேண்டும். பெண்களுக்கான அந்த உணர்வை மீட்டெடுத்து உங்களுக்கான சுயமரியாதையை மீட்டெடுக்கும் ஒரு மகத்தான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு உரிமை தொகை கொடுத்த இயக்கத்திற்கு, புதுமை பெண் திட்டத்தின் மூலம் உங்கள் பெண்களை படிக்க வைக்கும் அந்த இயக்கத்திற்கு, விடியல் பயணம் என்ற அந்த மகத்தான திட்டம் போல இலவச பேருந்து வழங்கும் திட்டத்திற்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் எனது அருமை சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.